பிரிட்டிஷ்காரன் பாக்குறான், பிரிட்டிஷ்காரன் நடிகை ஓவியாவை பார்க்கல. நீங்க நான் சொல்றத ஒரு 2 நிமிஷம் கேளுங்க. பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றா, இந்த தமிழர்களுடைய
ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா பேசிக்கலி நான் வந்து கேரளானாலும் என்னை வாழ வச்சது, எனக்கு இந்த சந்தோஷத்தை எல்லாம் கொடுத்தது தமிழ்நாடு தான். நான் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன சொல்றது, அவங்க கவிதையே படிச்சுட்டாங்க என்னை பத்தி. இதுக்கு மேல எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Hi hi, happy Pongal, happy Pongal. உங்களுக்கு சக்தி விநாயகர் கோயிலுக்கு திரும்பி திரும்பி நான் வரோம், உங்கள் கூட எல்லாம் செலிப்ரேட் பண்றோம். நெக்ஸ்ட் இயரும் நான் வருவோம். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, அவங்கள மாதிரி கவிதை படிக்கிறதுக்கு தெரியாது எனக்கு. ஆனா வந்து உள்ள இருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே I wish you the best. எல்லா ஐஸ்வர்யம் இருக்கும், எல்லாமே உங்க கடவுள் வந்து உங்க ஆசையை எல்லாரும் நிறைவேற்றட்டும். Happy Pongal, thank you so much.
Gurusamy जी स्वागत करेंगे oviya जी को।
எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க தமிழ்நாடு மக்களுடைய ஒத்துழைமை பார்க்கும்போது எந்த ஊரு போனாலும் அந்த ஒத்துழைமை இருக்கு, அதுதான் நம்ம விஜயம். வந்தவங்களை வாழ வைக்கும் தமிழ்நாடு சொல்லுவாங்களே, அது உண்மைதான். எனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கு, ரொம்ப நன்றி. என்னை வந்து Sri Sakthi, I love you too, I love you, I love you. ரொம்ப ரொம்ப எனக்கு திரும்பியும் இங்க வரணும், உங்களை எல்லாரும் பார்க்கணும்னு தான் இருக்கு. பொங்கலோ பொங்கல். ஹாப்பி.
இதை ஆர்கனைஸ் பண்ண ரமேஷ் சாருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க Ramesh sir, thank you so much. எல்லாருமே இந்த ஸ்ரீ சக்தி கோவிலோட கமிட்டி எல்லாருமே சபை எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப கரெக்டா வந்து என்னை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபேமிலி மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் ரொம்ப எனக்கு பிளெஸிங்கா நினைக்கிறேன் நான்.
oviya அவர்கள் சக்திவேலுடைய ஆலய கமிட்டியினுடைய பொங்கல் விழாவில் வந்து வருகை தந்திருக்கின்றார். அன்னார் அவர்களுக்கு பொங்கல்.
கார்த்திக், கார்த்திக் சவுண்ட் பண்ணு. அவங்களுக்கு வழிவிடுங்க தம்பி. பொங்கலுக்கு நம்மள வாழ்த்த வழி விடுங்க தம்பி. பொங்கலுக்கு நம்மள பார்க்க வந்திருக்காங்க அவங்க.